ஃப்ரான்ஸில் ஃப்ரெஞ்ச் படிக்கிறதுக்கான இன்ஸ்டியூட் இல்லை ஃப்ரெஞ்ச் எக்ஸாமுக்கான எக்ஸாம் சென்டர் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஃப்ரான்ஸில் 93வது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கனி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய my story அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஞ்ச் கோர்சஸ் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் படிக்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்டே வந்து எக்ஸாம் சென்டரும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உடனே இப்போ வந்து ஃப்ரான்ஸில் வந்து A2 certificate உங்களுக்கு வேணும், இல்லை B1 வேணும் ஃப்ரெஞ்சில் அப்படின்னா நீங்கள் உடனே வந்து TEF exam எழுதி கூட இவங்ககிட்ட பாஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 நாள் நடக்குது. லாந்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேந்தருதி நடக்குது. உங்களுக்கு கோர்சஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரியான டயத்தில் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது இருக்கக்கூடிய இன்னொரு அவந்தாஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சம்தி திமாஷில் கூட கிளாஸஸ் வர முடியும். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் உங்ககிட்ட கிடைக்கும். லெவல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு 6 மணி நேரம் இல்லை 12 மணி நேரம் கூட நீங்கள் எடுத்து எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கான கோச் எடுத்துக்கிட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் தயாராகலாம். இந்த மை ஸ்டோரியில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சென்டர். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து தமிழ் தெரிஞ்சவங்க. ஸோ அதனால் உங்களுடைய டவுட்ஸை ஈஸியாக கேட்டுக்க முடியும். மூன்றாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்கக்கிட்ட CPF மூலியமாக நீங்கள் வந்து அன்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் படிக்க முடியும், எக்ஸாமும் எழுத முடியும். ஸோ அதனால் இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் B1 கண்டிப்பாக தேவைப்படும் நேஷ்னாலிட்டிக்கு அப்ளை பண்ணுறது. ஏன்னா இப்போது டைம் வந்து ரொம்ப நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் யாரெல்லாம் வந்து B1 வேணும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களோ சீக்கிரமாக இந்த இன்ஸ்டியூட் மூலிமா நீங்கள் வந்து இது எடுக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.